வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதையை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். பிரபுவை சித்ராவிற்கு பேசி முடித்த பிறகு ரத்தினம் பிரபுவிடம், மாப்பிள்ள இப்போ நீங்க எங்களை அத்தை மாமானே கூப்பிடலாம் என்று சொல்ல, சரிங்க மாமா என்றான் பிரபு. ஆஹா, கேட்கறதுக்கு எவ்வளவு இனிமையா இருக்கு, நீங்க என்னைய மாமான்னு கூப்பிடுறது என்றார் ரத்தினம். பிரபு சிரித்தான். சரி சரி, மசமசன்னு பேசிக்கிட்டே இருக்காம அந்த தம்பியை கை கழுவிட்டு கூட்டிட்டு வந்து உட்கார வைங்க, சாப்பாடு ரெடி என்று கற்பகம் குரல் கொடுத்தாள். சரி வாங்க மச்சான் சாப்பிடலாம் என்று பிரபுவை அழைத்து கொண்டு வந்தான் வேலு. சித்ரா மாப்பிள்ளைக்கு தனியா உட்கார வச்சு பரிமாறட்டும், நம்ம அப்படி போய் உட்காரலாம், அவங்க சாப்பிட்டு வரட்டும், அப்புறமா நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம் என்றவர், ஏமா சித்ரா நீயே மாப்பிள்ளைக்கு பரிமாறு என்றார் ரத்தினம். இல்ல மாமா பரவாயில்ல, எல்லாரும் சேர்ந்தே சாப்பிடலாம் என்றான் பிரபு. இல்ல மாப்பிள்ள நீங்க சாப்பிடுங்க, நாங்க எல்லாரும் அப்புறமா சேர்ந்து சாப்பிட்டுக்கிறோம். தம்பி செந்தில் நீ என்னப்பா சொல்ற என்றார் ரத்தினம். ஏன்பா சாப்பாட்டை போடுங்கன்னு பசியில வந்து உட்கார்ந்தவனை சாப்பிடாத எந்திரின்னு சொல்ற மாதிரி சொல்லிட்டு எனக்கு ஓகேவான்னு கேக்குறீங்க? சாப்பாடு கேட்டதே நான் தானேப்பா என்றான் செந்தில். அப்பா அதெல்லாம் வேணாம், எல்லாருமே உட்காருங்க, இன்னைக்கு நானும் குழலியும் சேர்ந்து உங்க எல்லாருக்கும் பரிமாறுறோம் என்றாள் சித்ரா. அதுவும் சரிதான், தம்பி நம்ம வீட்டுக்குள்ள வந்து முதல் முறையா சாப்பிடுது, அவரை மட்டும் தனியா சாப்பிட வச்சா நல்லா இருக்காதுதான். சரி எல்லாருமே உட்காருங்க, நாங்களே பரிமாறுறோம் என்றாள் கற்பகம். அம்மா நீங்களும் உட்காருங்கம்மா, நானும் தங்கச்சியை மட்டும் பரிமாறுறோம் என்று சித்ரா சொல்ல, அதான் பிள்ளைங்க ஆசைப்படுறாங்கல்ல கற்பகம், வா வந்து என் கூட உட்கார்ந்து சாப்பிடு என்று ரத்தினம் கூப்பிட கற்பகமும் அமைதியாக வந்து அமர்ந்தாள். குழலி அனைவருக்கும் இலை போட சித்ரா பரிமாற ஆரம்பித்தவள் பிரபுவே கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள். குனிந்திருந்த பிரபு நிமிர்ந்து அவள் கண்களை பார்க்க விழியோடு விழி சேர்த்து கலந்துரையாட ஆரம்பிச்சது. என்னடி இப்ப சந்தோஷம் தானே, இப்போ நான் தான் இந்த வீட்டு மாப்பிள்ளை என்று அவன் கண் அசைவில் சொல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க என்று அவளும் தன் விழி வழியே கசிந்த கண்ணீரில் தெரியப்படுத்தினாள். டேய் பிரபு, போதுண்டா உங்க காதல் பர்வ, பசிக்குதுடா, அவளை பரிமாற விடு என்றான் செந்தில் பிரபுவின் காதில். அண்ணா சாரி அண்ணா என்று குழலியும் சித்ராவும் சாப்பாடு பரிமாற அனைவரும் சந்தோஷமாக பேசி சிரித்து சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். சரி நான் இப்போ அப்படியே கிளம்பட்டா என்றான் பிரபு. சரிங்க மாப்பிள்ள, இப்போ நீங்க கிளம்புங்க, ஆனா நாளைக்கு வழக்கம் போல கடைக்கு வந்து சாப்பிடுங்க. பொண்ணு கட்ட போறோமேன்னு வெக்கப்பட்டுக்கிட்டு வராம இருந்துடாதீங்க. எங்க கடைக்கு எப்போவுமே நீங்க ஸ்பெஷல் கஸ்டமர் தான். என்னப்பா செந்தில், உன் நண்பனை கூட்டிட்டு வந்துருவல்ல என்றார் ரத்தினம்.
கண்டிப்பாப்பா, இனிமே அவனுக்கு வீட்டு சாப்பாடு கிடைக்கும், எனக்கு எப்பவுமே கடை சாப்பாடு தானே என்றான் செந்தில். சரி மச்சான், நீங்க கிளம்புங்க, நாங்க எல்லாரும் பேசி முடிவு பண்ணிட்டு அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணம் பண்ற மாதிரி பேசி முடிவெடுத்துட்டு உங்களுக்கு தகவல் சொல்றேன். அது வரைக்கும் நீங்க எப்போதும் போல கோவிலுக்கு வந்து போகலாம் என்று வேலு சொல்ல பிரபு சிரித்தான். என்னக்கா ஓகே தானே? இப்போ மனசுக்குள்ள குளு குளுன்னு இருக்கா? அவர்கிட்ட போய் பேசி வழி அனுப்பி வைக்கா என்றாள் குழலி. எல்லாரும் இருக்காங்க, பேசாம இருடி, எதையாவது பேசி குழப்பத்தை உண்டு பண்ணிடாத, அவங்களே பேசி முடிக்கட்டும், எப்போ இருந்தாலும் நான் அவர் கூட போக போறவ தானே என்று சித்ரா சொல்ல, அதுவும் சரிதான், எல்லாமே தான் கைகூடி வந்துருச்சு, இன்னும் கொஞ்ச நாள் தானே, அது வரைக்கும் பொறுத்திருப்போம் என்று பேசிக்கொண்டே அனைவரும் வெளியே சென்றனர். அந்த நேரம் பிரபுவின் கால் இடற, மாப்பிள்ளை கொஞ்சம் இருங்க, ஏமா குழலி மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டு வாமா என்று ரத்தினம் சொல்ல, சரிப்பா என்று குழலி உள்ளே சென்றாள். அனைவரும் அவனை வழி அனுப்புவதற்காக வாசல் வரை வர குழலி மட்டும் வீட்டிற்குள் சென்ற அதே நேரம் வேலுவின் போன் அடித்தது. அண்ணன் வெளியில நிக்குது, போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, யாரா இருக்கும் என்று பார்த்தாள் குழலி. வெறும் நம்பர் மட்டும்தான் வந்தது. யாருன்னு தெரியலையே என்று போனை எடுத்தவள் அமைதியாக இருந்தாள். எதிர்முனையில் இருந்து, என்னடா பண்ற, ஊருக்கு போனா போன் பண்ணவே மாட்டேங்கிற, நான் பண்ற போனையும் எடுக்க மாட்டேங்கிற, என்ன ஆச்சு, உங்க அம்மா அப்பா கிட்ட பேசிட்டியா நம்ம கல்யாணத்தை பத்தி? அடிக்கடி உன்னை இப்படி ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்றேன்னு சொல்லி கோச்சிக்காதடா, இங்க என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியாது, என் பாட்டி என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க என்று படபடவென்று மேனகா பேச, எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்த குழலியும் ஹலோ என்றாள். அந்த குரல் கேட்டவுடன் அதிர்ச்சி அடைந்த மேனகா உடனே போனை கட் பண்ணினாள். ஹலோ ஹலோ, யார் பேசுறீங்க என்ற குழலி, யார் பேசுறாங்க, என்ன பேசுறாங்க என்று எதுவுமே புரியாமல் குழப்பத்தில் இருந்தார். இவ்வளவு உரிமையா பேசுறாங்கன்னா இது வேலுவோட காதலியா? அண்ணன் யாரையாவது காதலிக்கிறானா? அதனாலதான் அந்த பொண்ணு இப்படி பேசுறாளா? ஒண்ணுமே புரியலையே. இது அண்ணன்கிட்ட கேட்டாலும் தப்பாயிடும். அவனோட காதலியா இருந்தா கண்டிப்பா நம்ம ஹலோன்னு சொன்னதை அண்ணன்கிட்ட சொல்லுவாங்க. அவன் வந்து நம்ம கிட்ட கேட்டுதானே ஆகணும். நம்ம அண்ணனும் ஒரு பொண்ணை காதலிக்கிறானா? என்னால நம்பவே முடியலையே. ஒருவேளை அதனாலதான் அக்காவோட காதலுக்கு சப்போர்ட் பண்றானோ? இப்போ அவன் காதலை பத்தி பேசதான் நம்ம வீட்டுக்கு வந்திருப்பானோ என்ற சிந்தனையில் நின்று கொண்டிருந்தாள் குழலி. ஏமா குழலி, தண்ணி கொண்டு வர இவ்வளவு நேரமா என்று குரல் கொடுத்தார் ரத்தினம். இதோ வந்துட்டேன்பா என்று சொல்லிவிட்டு குடுகுடுவென தண்ணீர் செம்புடன் ஓடினாள் அவள். ஒரு வழியாக பிரபுவை வழி அனுப்பி வைத்துவிட்டு எல்லோரும் உள்ளே வந்தனர். வீட்டிற்குள் வந்த வேலு போய் சார்ஜில் இருந்த போனை எடுத்து பாக்கெட்டில் வைத்தான்.
சரி சரி சித்ரா, நான் பேசினதெல்லாம் எதுவும் மனசுல வச்சுக்காதடி. நான் ஒன்றும் பிடிக்காம பேசல. உன் வாழ்க்கை எந்த குறையும் இல்லாம நல்லபடியா அமையணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் அப்படி கடுமையா பேசிட்டேன். பையன் பார்க்க நல்ல பையனா இருக்காரு, எங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ நல்லா இருப்ப சித்ரா. சரிடா வேலு, நீ கிளம்பு என்றாள் கற்பகம். எங்கேம்மா கிளம்ப சொல்ற என்றான் அவன். அதான்டா வேலு, சித்ராவோட ஜாதகத்தை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம் என்று கற்பகம் சொல்ல, அவங்களுக்கு எதுக்குமா ஜாதகம் பார்க்கணும் என்று வேலு கேட்க, இவங்க ஜாதகம் பொருந்துமா, இந்த வாழ்க்கையாவது நல்லா இருக்குமான்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா வேலு என்றாள் கற்பகம். நீ என்னம்மா முட்டாள்தனமா பேசுற? அவரும் பார்த்துட்டு போயாச்சு, முகூர்த்த தேதி சொல்லி அனுப்புறோம்னு சொல்லியாச்சு. அதுக்கு மேல ரெண்டு பேரோட மனசும் மனசும் ஒத்து போயிடுச்சு. இதுக்கு மேல நீ ஜாதகத்தை பார்த்து என்ன தெரிஞ்சுக்கணும்? அவங்க ஏதாவது சொல்லிட்டா எல்லாருக்கும் மன கஷ்டமா போயிடும். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா என்றான் அவன். இல்லடா, நான் அதுக்காகலாம் ஒன்றும் பார்க்கல. இந்த வாழ்க்கையாவது அவளுக்கு நல்லா இருக்கணுங்கிற பயத்துல தாண்டா கேட்குறேன். ஏதாவது குறை இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம். கல்யாணத்துக்கு முன்னாடியே பரிகாரம் பண்ணிடலாம்டா, அதுக்காக தான் கேட்குறேன். என்னை குழப்பாம நீ என் கூட வா வேலு, நீ வந்தா மட்டும் போதும், வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். நான் நம்ம குடும்ப ஜோசியர்கிட்ட இதை காமிச்சிட்டு வந்துடுறேன் என்றாள் அவள். சரி சரி, கூட்டிட்டு போடா, இனி எது சொன்னாலும் அவ கேட்க மாட்டா என்றார் ரத்தினம். சரிப்பா, சரி வாமா, ஜாதகத்தை எடுத்துட்டு வா என்று சொல்லிவிட்டு அவர்களும் கிளம்பி விட்டார்கள். அவர்கள் சென்ற பின் சித்ரா ரத்தினத்திடம் சென்றாள். அப்பா, என்னைய மன்னிச்சிடுங்கப்பா என்றாள். ஏமா, என்ன மன்னிப்பெல்லாம் கேட்கிற? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் என்றார் அவர். உங்களுக்கு எவ்வளவுதான் சந்தோஷமா இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு உறுத்தல் இருக்கதானேப்பா செய்யுது. நான் உங்ககிட்ட மறைச்சிருக்க கூடாது. ஆனா என் காதல் விவகாரம் இன்னைக்கே தெரிய வரும்னு எனக்கே தெரியலப்பா. எல்லாமே சட்டுன்னு நடந்துருச்சு. எனக்கு அவரை பிடிச்சிருந்துச்சு. ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசினதெல்லாம் உண்மைதான். இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலான்னு தான் நாங்கள் பேசி வச்சிருந்தோம். ஆனால் அதுக்குள்ளேயும் எல்லாருக்கும் தெரிஞ்சு போகிற மாதிரி ஆயிடுச்சுப்பா. அதனால தான் சொல்ல முடியாத சூழ்நிலை. இதனால என்னைய வெறுத்துறாதீங்கப்பா என்றாள் சித்ரா. செச்ச, என்னம்மா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற? உன்னைய நான் ஏன் வெறுக்க போறேன்? நானே தேடி பிடிச்சாலும் இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சிருப்பாரான்னு எனக்கு தெரியலையே. ரொம்ப தங்கமான பையனா இருக்காரு பிரபு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. என்கிட்ட நீ சொல்லலைங்கிற வருத்தம் இருந்துச்சு. அதுவும் மாப்பிள்ளைய பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் தான். அவர்கிட்ட பழகினதுக்கப்புறம் என் பொண்ணு நல்ல விஷயந்தான் பண்ணியிருக்கான்னு எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. அதெல்லாம் எதையும் யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்காம போ, தங்கச்சி கூட போய் பேசிக்கிட்டு என்று அவளை அனுப்பி வைத்துவிட்டு, ரெண்டு பேரும் பத்திரமா இருங்க, எனக்கு பக்கத்துல ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார் அவர்.
குழலி, நம்ம வீட்லயே அடி இதெல்லாம் நடக்குது. நடக்கிறதெல்லாம் பார்க்குறப்போ கனவா நிஜமானே எனக்கு சந்தேகமா இருக்குடி. எல்லாமே ஒரே நிமிஷத்துல கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள மாயாஜாலம் மாதிரி இருக்குடி. எப்படி இவங்க எல்லாம் ஒரே நேரத்துல பிரபுவை ஏத்துக்கிட்டாங்க? அவர் எப்படி பிடிச்சதுன்னு நினைச்சாலே ஒரே அதிசயமா இருக்கு. என் காதலுக்கு எத்தனை எதிர்ப்பு வரும்னு நினைச்சேன் தெரியுமா? எங்களை இவங்க ஏத்துக்க மாட்டாங்கன்னு நினைச்சேன். ஆனா எல்லார் மனசையும் பிரபு மாத்திட்டாரு. பலே கில்லாடிதான் என்றாள் சித்ரா. இவள் சொல்வதை கேட்காமல் குழலி ஏதோ ஒரு சிந்தனையில் இருக்க, என்னடி குழலி, விஜயை பத்தி யோசிச்சுட்டு இருக்கியா? கவலைப்படாத, அதான் என் ரூட் சரியாயிடுச்சுல்ல. உனக்கும் இதே மாதிரி எல்லாரும் சம்மதிப்பாங்க. விஜயும் தங்கமான பையன், அவனையும் பார்த்தா எல்லாருக்கும் பிடிக்கும். என்ன இப்போ அவன் எப்படி இருக்கான்னு உனக்கு தெரியணும், அவ்வளவுதானே. இப்போதான் நான் எப்போ வேணாலும் பிரபு கிட்ட பேசலாமே, யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. பிரபு கிட்ட சொல்லி விஜயை பத்தி விசாரிக்க சொல்லுவோம். இல்லைன்னா நாளைக்கு நீ காலேஜ் போயிட்டு வரும்போது யாராவது ஏதாவது சொல்றாங்களான்னு பார்ப்போம். ஒன்றும் கவலைப்படாத, நாளைக்கு விஜய்க்கு என்னாச்சுன்னு தெரிஞ்சு போயிடும் என்று சித்ரா சொல்ல, இல்லக்கா அதை கூட நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், ஆனா இப்போ ஒரு விஷயம் என் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு என்று மேனகா ஃபோன் பண்ணினதை பற்றி சித்ராவிடம் சொன்னாள் குழலி. என்னடி சொல்ற, அப்படியா பேசுனாங்க? வேலுன்னு பேர் எதுவும் சொல்லி பேசுனாங்களா என்று சித்ரா கேட்க, இல்லக்கா அண்ணன் பேர்லாம் சொல்லல, வாடா போடான்னு தான் பேசினாங்க என்றாள் குழலி. அப்படியா, அப்புறம் எப்படி அது வேலுவா இருக்கும்? அது ராங்கால கூட இருக்கலாம்ல, போன்ல ஏதாவது பேர் சேவ் பண்ணி வச்சிருந்தானா என்றாள் சித்ரா. இல்லையே, நம்பர் தான் வந்துச்சு, பேர் எதுவும் வரலையே என்றாள் குழலி. அப்புறம் ஏண்டி சந்தேகப்படுற? யாராவது நம்பர் மாத்தி போட்டு கூட ஃபோன் வந்திருக்கலாம். நீ பேசவும் பயந்துகிட்டு ஃபோனை கட் பண்ணியிருக்கலாம் இல்லையா? நம்ம வேலு அப்படி பண்ண மாட்டாண்டி என்றாள் சித்ரா. அப்படித்தாக்கா நானும் நம்புறேன், ஒருவேளை அப்படி இருந்தா என்றாள் குழலி. இருந்தா என்ன தப்பு? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம அவன் இந்த வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும்போது அவனுக்காக அம்மா அப்பா கிட்ட பேசி அவன் கல்யாணத்தையும் முடிச்சு வைப்போம். நாங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாதான் உனக்கும் எந்த தடங்களும் இல்லாம கல்யாணம் நடக்கும், புரியுதா என்றாள் சித்ரா. உன் கல்யாணத்துக்கு அம்மா சம்மதிச்சாங்கன்னா உனக்கு இது ரெண்டாவது கல்யாணம், உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், அவருக்கும் யாரும் இல்லை, நீ எங்க கூடவே இருப்பேன்னு சொல்லியும் அவர் அரசு அதிகாரின்னு சொல்லி அம்மா மனசை மாத்தி வச்சிருக்கோம். இந்த பொண்ணு பேசுறத பார்த்தா பாட்டி மட்டும்தான் இருக்காங்க போல, என்னைய டார்ச்சர் பண்றாங்கன்னு உடனே நம்ம கல்யாணத்தை பத்தி பேசணும்னு சொன்னாங்க. அப்படின்னா அந்த பொண்ணுக்கு யாரும் இல்லைன்னு தானே அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு மருமகளா வர்றதுக்கு அம்மா ஒத்துப்பாங்கன்னு நீ நினைக்கிறியாக்கா என்றாள் குழலி.
என்னடி நீ இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுற? அம்மா ஒத்துக்கலைனாலும் நம்ம தான் ஒத்துக்க வைக்கணும். காதல்ங்கிறது எல்லாருக்குமே ஒன்று தான். மனசும் மனசும் ஒத்து போனதுக்கப்புறம் இந்த சம்பிரதாயம், தகுதி, பணம் இதெல்லாம் பார்த்து ரெண்டு பேரையும் பிரிக்கிறது ரொம்ப தப்பு குழலி. என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. அம்மா வேலுவோட காதலை எடுத்துக்காட்டியும் நான் போராடியாவது வேலு அந்த பொண்ணு கூட சேர்த்து வைப்பேன். வேலுக்கிட்ட இதை பற்றி நம்ம பேசுவோமாடி என்றாள் சித்ரா. இதை பற்றி பேசினா காரியமே கெட்டு போயிடும். நீ யார்கிட்டையும் ஒன்றும் கேட்க வேணாம், அமைதியா இரு, அது போதும். அவனா ஏதாவது கேட்குறானா பார்ப்போம். எதுவும் கேட்கலன்னா நம்மளே இதை இப்போ பெருசுப்படுத்த வேண்டாங்க்கா. இப்போதைக்கு உன் கல்யாணம் நல்லபடியாக முடியணும், அதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும் என்றாள் குழலி. அதுவும் சரிதான், அவனா சொல்லாம நம்ம எதுவும் பேச முடியாது. சரிடி, உடம்பெல்லாம் ஒரு மாதிரி டயர்டா இருக்கு, தூக்கம் தூக்கமா வருது, நான் கொஞ்ச நேரம் தூங்கட்டா என்று சித்ரா கேட்க, என்னக்கா பகல் கனவு காண போறியா என்று குழலி கேட்க, நான் ஏன் இனி பகல் கனவெல்லாம் காண போறேன், வேணும்னா நான் நேர்லயே போய் பார்த்துட்டு வருவேன் என்றாள் சித்ரா. பரவாயில்லையேக்கா, உனக்கும் தைரியம் ஜாஸ்தியா தான் இருக்கு, அந்த அளவுக்கு வந்துடுச்சா என்றாள் குழலி. ஆமாண்டி, எப்போ கல்யாண தேதி குறிப்பாங்கன்னு எனக்கு ஒரே ஆவலா இருக்கு. அந்த நாளுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். பிரபுவோட கையை பிடிச்சி நடக்கிற அந்த நாள் என் வாழ்க்கையில மறக்க முடியாத நாளா இருக்குல்ல குழலி என்றாள் அவள். உனக்கு என்னக்கா, உன் காதல் கை கூடிடுச்சு, இனிமே தத்துவமெல்லாம் நிறையவே பேசுவ. கேட்க வேண்டிய இடத்துல தானே நானே இருக்கேன். ஆனால் என்னைய பாரு, விஜய்க்கு என்ன ஆச்சுன்னு கூட தெரியாம நான் அம்போன்னு உட்கார்ந்துருக்கேன். அவரை பற்றி எதுவுமே தெரியல. மேரி அக்கா கிட்ட தான் நாளைக்கு கேட்கணும் என்ன ஆச்சுன்னு. எனக்கு அவரை நினச்சி ரொம்ப கவலையாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு நான் அவரை பார்த்து பேசி. அவருக்கு என்ன ஆயிருக்கும் என்றவள், சரி சரி, நீ சந்தோஷமா இருக்க நேரத்தில் நான் கண்டதை பேசி உன் மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது. உனக்கு தூக்கம் வருதுன்னு சொன்னேன்லக்கா, நீ தூங்கு, எனக்கு கொஞ்சம் படிக்க வேண்டிய வேலை இருக்கு, நான் படிக்கிறேன் என்றாள் குழலி. குழலியின் வீட்டில் கல்யாண கலை கட்ட ஆரம்பித்து விட்டது. இனியும் எந்த தடையும் வராமல் நல்லபடியாக இந்த கல்யாணம் நடக்குமா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணால் நானும் சந்தோஷப்படுவேன்ல. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.